Hi friends, welcome to வரலாற்று புதினம் சேனல். இந்த வீடியோவில் ராணி மங்கம்மாள் வரலாற்று நாவலின் அத்தியாயம் இருபத்தி ஒன்பதை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள் போகலாம். சிறைக்குள் பசி தாகத்தால் ராணி மங்கம்மாள் நா வறண்டது, நம்பிக்கையும் வறண்டது. பசியும் தாகமுமாக இப்படி தவித்து சாக விடுவதற்கு பேரனுக்கு தான் எந்த தீமையும் செய்யவில்லையே என்று அவள் எண்ணி எண்ணி குமைந்தாள். உள்ளம் புழுங்கி வெந்தாள். கிழவன் சேதுபதியோ மைசூர் மன்னனோ விரோதம் காரணமாக தன்னை சிறையில் அடைத்திருந்தால் கூட அவள் இவ்வளவு வேதனைப்பட்டிருக்க மாட்டாள். தான் சொந்த அரண்மனையில் சொந்த பேரனாலேயே அவமானப்படுத்தப்பட்டு விட்டோமே என்று மாலை மாலையாக கண்ணீர் வடித்தாள் அவள். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் மானம் இழந்து மரியாதை இழந்து இப்படி அங்கே அடைபட்டு கிடந்தாள் மங்கம்மாள். தன் அருமை கணவர் சொக்கநாத நாயக்கர் காலமான பின் அந்த மரணத்தின் சோகத்தையும் ராஜ்ய பாரத்தையும் சேர்ந்தே சுமந்து சிரமப்பட்டது எல்லாம் இப்போது இப்படி அவமானப்படவா என்று எண்ணிய போது அவளுடைய இதயத்தில் ரத்தம் கொப்பளித்தது. தன் அரண்மனையில் உள்ள விசுவாச ஊழியர்கள் யாராவது தன்னை பார்க்கவும் பேசவும் விரும்பாமல் இவ்வளவு உதாசீனமாக இருப்பது சாத்தியமே இல்லை என்று அவளுக்கு பட்டது. கல் நெஞ்சம் படைத்த கிராதகனான தன் பேரன் விஜயரங்கன் தன்னை யாரும் பார்க்கவோ பேசவோ முயன்றால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று உத்தரவு போட்டிருக்க வேண்டும் என்று அனுமானித்தாள் அவள். தன் வம்சத்திலா இப்படி ஒரு கோடாரி காம்பு என்று சில சமயங்களில் நினைக்கும் போது அவளுக்கு திகைப்பாகவும் இருந்தது, சினமாகவும் இருந்தது. இங்கே அவள் நிலைமை இவ்வாறு இருக்க விஜயரங்கனோ மமதையிலும் அகங்காரத்திலும் திளைத்திருந்தான். தான் தந்திரமாக பாட்டியிடமிருந்து கைப்பற்றிய ஆட்சியை எப்படியும் கட்டி காத்து கொள்ள வேண்டும் என்ற பேராசையில் எத்தகைய குரூரமான செயலை செய்யவும் துணிந்திருந்தான் அவன். முடிசூட்டி கொண்டவுடன் தன்னோடு ஒத்துழைத்த படைத்தலைவர்களிடம் என் பாட்டியாயிற்றே என்று பார்த்து இரக்கம் காட்ட வேண்டியதில்லை, ராணி மங்கம்மாள் உயிரோடு இருக்கிறவரை என் ஆட்சிக்கு அபாயம் உண்டு என்று ஆக்ரோஷமாக தெரிவித்தான் அவன். அப்போது ஒரு படைத்தலைவர், ராஜ்யத்தை தான் பிடித்தாயிற்று, இனி நம் விருப்பத்துக்கோ ஆட்சிக்கோ உங்கள் பாட்டி எந்த வகையிலும் தடை செய்ய முடியாது. பாவம், வயதான காலத்தில் பாட்டியை ஏன் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்த வேண்டும்? தயவு செய்து பாட்டியை விடுதலை செய்து விடுங்கள். தங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று பயந்து கொண்டே அறிவுரை கூறினார். விஜயரங்கன் அந்த கருணை உள்ளம் படைத்த தளபதியின் அறிவுரையை ஏற்காததோடு ஆத்திரமாக அவருக்கு மறுமொழியும் கூறி அவரை கண்டித்து கோபித்து கொண்டான். உங்கள் அறிவுரை இந்த விஷயமாக எனக்கு தேவையில்லை. பாட்டி இருக்கிற வரை இந்த நாட்டை நான் நிம்மதியாக ஆள முடியாது. ஆனால் அவளை நானாக கொல்லப் போவதில்லை, தொடர்ந்து வாழவிடவும் போவதில்லை. நான் கொன்றுவிட்டேன் என்ற கெட்ட பெயர் வராமல் அவளே செத்தாள் என நாடு நம்பும்படி செய்யப் போகிறேன். அரசே, என்னை பெரிய மனதோடு தாங்கள் கருணை கூர்ந்து மன்னிக்க வேண்டும். தங்களை வளர்த்து ஆளாக்கிய பாட்டியாரை தாங்கள் இவ்வளவு கொடுமையாக நடத்தக்கூடாது. இன்று உங்களுக்கு பயப்பட்டாலும் பின்னாளில் ஊர் உலகம் உங்களை பழிக்கும். ஊர் உலகம் என்ன சொல்லும் என்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என் பாட்டி என்னை கொடுமைப்படுத்தியதற்கு பதிலாக அணு அணுவாய் சித்திரவதை செய்யப்பட்டு சாக வேண்டும். இதற்கு எதிராக யார் நின்று தடுத்தாலும் கேட்க மாட்டேன். உங்கள் கீத உபதேசம் எனக்கு தேவையில்லை.
இவ்வளவு கடுமையாக அவன் கூறிய பின் மௌனம் சாதிப்பதை தவிர அந்த படைத்தலைவருக்கு வேறு வழியில்லாமல் போனது. முதன் முதலாக அறிவுரை கூறிய அந்த ஒரு படைத்தலைவருக்கு ஏற்பட்ட அவமானத்தை பார்த்த பின் வேறு யாரும் அப்புறம் வாய் திறக்க துணியவில்லை. அவன் இஷ்டப்படி எப்படி வேண்டுமானாலும் செய்து தொலைக்கட்டும் என்று பேசாமல் இருந்து விட்டார்கள். விஜயரங்கன் ஈவு இரக்கமற்று குரூரமாகவும் கொடூரமாகவும் நடந்து கொண்டான். நாளாக நாளாக அவனது குரூரம் அதிகமாயிற்றேயன்றி ஒரு சிறிதும் குறையவில்லை. பாட்டியை சித்திரவதை செய்தே தொலைத்து விடுவது என்னும் வெறி அவனுள் மூண்டிருந்தது. பாட்டியை சிறை வைத்திருந்த அறைக்குள் உணவு பருக தண்ணீர் எதுவும் வழங்கலாகாது என்று முதலில் தடை விதித்திருந்த விஜயரங்கன் பின்பு அதைவிட கொடூரமான வேறொரு முறையை கையாண்டான். அதை பற்றி கேள்விப்பட்டவர்கள் கண்டவர்கள் எல்லோரும் மனம் வருந்தினார்கள், அருவருப்பும் அடைந்தார்கள். ராணி மங்கம்மாள் சிறைப்படுத்தப்பட்டிருந்த அரைவாசலில் அறுசுவை உணவை அவள் பார்வையில் படும்படி வைக்கச் சொல்லி அவளுக்கு உண்ண கொடுக்காமல் தவிக்கவிடச் செய்தான் விஜயரங்கன். பசியையும் தாகத்தையும் விட கொடியது பசிக்கும் தாகத்துக்கும் அருமருந்தான உணவையும் நீரையும் எதிரே வைத்துவிட்டு உண்ணவும் பருகவும் விடாமல் தடுப்பதுதான். அந்த கொடுமையை தன் பாட்டிக்கு செய்து அவள் பசியாலும் தாகத்தாலும் தவித்து துடிதுடிப்பதை தன் கண்களாலேயே பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தான் விஜயரங்கன். அட பாவி, உனக்கு நான் மனதாலும் கெடுதல் நினைத்ததில்லையே. என்னை ஏண்டா இப்படி சித்திரவதை செய்கிறாய்? தெய்வம்தான் உன்னை கேட்க வேண்டும் என்று அவனை நோக்கி கதறினாள் ராணி மங்கம்மாள். அவனோ அவள் கதறலை கேட்ட பின்பும் அட்டகாசமான ஆணவ சிரிப்பு சிரித்தான். பட்டால்தான் பாட்டி உனக்கு புத்தி வரும், நன்றாகப்படு, அப்போதுதான் உன் தவறுகளை நீயே உணர முடியும் என்று ஆத்திரத்தோடு கூறினான். மங்கம்மாள் ஈனஸ்வரத்தில் பதில் கூறினாள். இதெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் நீ அனுபவிப்பாய். கடவுள் உன்னை சும்மா விடமாட்டார். இந்த ஜென்மத்தில் நான் சந்தோஷப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் இடையூறாக இருந்தீர்கள். அதனால்தான் உங்களை சிறையில் அடைத்திருக்கிறேன். அடுத்த ஜென்மத்தில் என்ன நடக்கும் என்பதை பற்றி இப்போது நான் கவலைப்படவில்லை. அன்னமிட்ட கைக்கு துரோகம் செய்கிற யாரும் உருப்பட்டதில்லை. பிள்ளைக்கும் பேரனுக்கும் கிடைக்க வேண்டிய ஆட்சியை கிடைக்க விடாமல் செய்து தானே ஆட்சியின் சுகத்தை அனுபவிக்க விரும்புகிறவர்களும் உருப்பட மாட்டார்கள். இப்போது நீங்கள் அடைந்திருக்கும் இதே கதியைத்தான் அடைவார்கள். அட துரோகி, என்னை பற்றி கெட்ட நோக்கம் கற்பித்தால் உன் நாக்கு அழுகி போய்விடும். தக்க தருணத்தில் உன்னிடம் ஒப்படைப்பதற்காகத்தான் முல்லை சுமப்பது போல் இந்த ஆட்சியை சுமந்து வந்தேன். அதற்குள் நீ அவசரப்பட்டு விட்டாய். அப்போது அவளுடைய எந்த பதிலும் அவனை சமாதானம் அடையச் செய்ய முடியவில்லை. அவன் ஆத்திரம் தணியாதவனாக அவன் முன் நின்றான். அவளை ஒரு சிறிதும் பொருட்படுத்தாமலே புறப்பட்டுச் சென்றான். உணவையும் தண்ணீரையும் கண் முன்னால் காண்பித்துவிட்டு கொடுக்காமலே அவளை வதைக்கும் சித்திரவதை தொடர்ந்தது. அடையாளம் அறிய முடியாதபடி எலும்பும் தோலுமாயிருந்தாள் அவள். அப்படியும் பேர பிள்ளையாண்டாளுக்கு அவள் மேல் இரக்கம் வரவில்லை. விஜயரங்கன் சென்ற பின் உணவும் தண்ணீரும் கொண்டு வந்து திரும்ப எடுத்துச் செல்லும் காவலாளி மௌனமாக கண்ணீரை துடைத்து கொண்டபடியே எடுத்துச் செல்லுவதைக் கண்டு பேரனுக்கு இல்லாத இரக்கம் அவனுள் இருப்பதை தெரிந்து கொண்டாள் ராணி மங்கம்மாள். இப்படியே ஒரு திங்கள் காலத்துக்கு மேல் கழிந்து விட்டது. ஒரு மாறுதலும் நிகழவில்லை. ராணி மங்கம்மாள் மெல்ல மெல்ல தேய்ந்து ஒடுங்கி இருந்தாள். இப்போது விஜயரங்கன் அவளை சிறை வைத்திருந்த இடத்துக்கு கூட வந்து பார்ப்பதில்லை.
சுய நினைவை இழக்கும் முன் வரும் மங்கலான ஞாபகம் போல பளீரென்று தனது கடந்த காலம் ஒருமுறை நினைவுக்கு வந்தது அவளுக்கு. பல்லாண்டுகளாக கட்டி காத்த நாயக்க சாம்ராஜ்யம் இனி சீரழியப் போவதற்கு முன் அடையாளம்தான் பேரன் விஜயரங்கனின் ஆணவமோ என்று எண்ணினாள் அவள். கடந்த காலத்தில் தான் கண்ட துர்சொப்பனங்கள், இடக்கையால் தாம்பூலம் தரித்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வந்தன. கண்களில் நீர் கசிந்து மல்கியது. அணையப் போகும் விளக்கானது கடைசி கடைசியாக பிரகாசமாக சுடர் விடுவது போல் அவள் மனதில் தன் வாழ்வின் கீர்த்தி நிறைந்த கடந்த கால சம்பவங்கள் ஞாபகம் வந்தன. இனியும் இந்த அவல நிலை நீடிக்காமல் என்னை அழைத்து திருவடியில் இடமளியுங்கள் என்று திருவரங்கத்து பெருமானையும் மதுராபுரி நாயக்கி மீனாட்சி அன்னையையும் உள்ளம் முருக பிரார்த்தித்து கொண்டாள் அவள். ஒவ்வொரு வீர வரலாற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. நாயக்க பேரரசின் வீர வரலாற்றுக்கு முடிவு வந்துவிட்டதென்று தோன்றியது. சுயநலமிகளும் அடிவருடிகளும் தான் ஒருவனை அண்டி புகழ்ந்து சீரழிப்பவர்களில் முதன்மையானவர்கள். தன் பேரனை அண்டி இருப்பவர்களும் அப்படிப்பட்டவர்கள்தான் என்பதை இந்த நலிந்த நிலையில் அவளால் உய்த்துணர்ந்து முடிந்தது. எதிர்காலத்தில் வரலாறு கூறியவர்கள் பேரன் ஆளும்போது சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்ட பாட்டியாகிய தன்னை பற்றி என்ன கூறுவார்கள், எப்படி கூறுவார்கள் என்று உள்ளமுருக எண்ணி பார்த்தாள் அவள். அப்போது அவளது வலக்கண் துடித்தது. உடலும் உள்ளமும் சோர்ந்து தளர்ந்து போயிருந்தன. மறுபடியும் பேரனை பார்க்க நேர்ந்தால் மறந்து விடாமல் ஞாபகமாக அவனை ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். மெல்ல மெல்ல நினைவு நழுவியது. கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் வரை பட்டினி போடப்பட்ட உடல் நினைவு மங்குவதும் மலர்வதுமாக இருந்தது. தனிமை கொடுமை வேற. தான் சிறை வைக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி யாரோ நடந்து வருகிற காலடி ஓசை கிணற்றுக்குள்ளிருந்து கேட்கிறது போல் மங்கலாக ஒலித்தது. பேரனா இருக்குமோ என்று ஒரு சிறிய சந்தேகத்துடன் எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு எழுந்திருக்க முயன்றாள் அவள். பிரம்மை நழுவியது. உடல் தள்ளாடி நடுங்கியது. எழுந்திருக்க முடியவில்லை. அரும்பாடுபட்டு பேரனிடம் கேட்க விரும்பிய கேள்வியை வலிந்து முயன்று ஞாபகத்தில் கொண்டு வருவதற்கு மீண்டும் தனக்குத்தானே முயற்சி செய்தாள் அவள். இதனைத் தொடர்ந்து நடக்க இருப்பதை கடைசி அத்தியாயமான அத்தியாயம் முப்பதை அடுத்த வீடியோவில் கேட்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.